Shine star property, நான் உங்கள் ஜாகிர். மாதாவரத்தில் U D S ரேட்டுக்கு ஒரு அழகான APPARTMENT சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இதுக்கு மேல இவ்வளவு கம்மியா கிடைக்க வாய்ப்பே இல்லைங்க. வாங்க அந்த APPARTMENT பார்ப்போம். டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன், ஆண்ட்ரோட ஒட்டி ஒரு super property, double bedroom hall kitchen. இது பாத்தீங்கன்னா மாதாவரத்தோட சென்டர்லயே ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. உடனே குடியேறலாம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்களே. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற வியூ வந்து பாத்தீங்கன்னா ஃபேசிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து உங்களுக்கு சேஃப்டி கிரில்லாம் கொடுத்து டீ குட்ல நல்ல குவாலிட்டியான தரமான டீ குட்ல அமைச்சிருக்காங்க. மகளே நம்ம வந்து ஹால் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹாலுங்க. உங்களுக்கு நல்லா கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு இந்த வீடை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வெறும் நாலு பேர் மட்டும் கொண்ட மாதிரி ஒரு தனி APPARTMENT. மொத்தமே வந்து நாலு பேருக்கு மட்டும் இந்த APPARTMENT வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காத்தோட்டம் ரெண்டுமே இருக்கும். இந்த அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எவரி ரூம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஜன்னல்கள் இருக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம், அட்டாச்சோட உங்களுக்கு வந்து பெட்ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் இது. இது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் பெட்ரூமுங்க. டைல்ஸ் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா அருமையா இருக்குது. நல்ல வென்டிலேஷன் இருக்குது. ஜன்னல் பாத்தீங்கன்னா நல்லா காத்தோட்டத்தோட சூப்பரா அட்டகாசமா பண்ணியிருக்காங்க. எல்லா பெட்ரூமும் உங்களுக்கு ஜன்னல் ஒர்க் இருக்குது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் இருக்குது. முதல்ல லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சூப்பரா ஒரு அட்டகாசமான பெரிய கிச்சனுங்க. கிச்சன் வாங்க பார்ப்போம். கிச்சனை பொறுத்த வரைக்கும் நல்லா வென்டிலேஷன் ஏரியா விரும்புவீங்க. அதே சமயம் காத்தோட்டம் விரும்புவீங்க. காத்தோட்டமும் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு நல்ல வென்டிலேஷன் இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு அட்டாச்சுடும் உங்களுக்கு இருக்குது, ரெஸ்ட் ரூம் இருக்குது. அதே சமயம் ஒரு காமன் ரெஸ்ட் ரூமும் இருக்குது.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியோடைய டீட்டெயில்ஸை பற்றி நம்மளுக்கு கிளியராக பார்த்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜஸ்ட் மூலக்கடையிலேருந்துட்டு ஒரு ஐநூறு மீட்டரில் அமைஞ்சிருக்கு மாதாவரத்தில். இதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெட்ரோ ஸ்டேஷனுடைய வேலை நடந்துட்டு இருக்குங்க. இதான் மெட்ரோ ஸ்டேஷன் வேலை நடக்கிற இடம். அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆர்சி அப்பார்ட்மெண்ட்டு. அப்படியே நீங்கள் ரைட்டாக லெஃப்டில் டர்ன் பண்ணிங்கன்னா போஸ்கோ அகாடமி ஸ்கூலு, அதுக்கு பக்கத்தில் ஆண்டனி ஹாஸ்பிட்டலு, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சிலையை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அது சர்ச். அது தபால்பேட்டி ஸ்டேஷனு சர்ச்.
ஆக இது வந்துக்கிட்டு முக்கியமாக மாதாவரத்துக்கும் மூலக்கடைக்கும் நடுவில் வந்துக்கிட்டு ஒரு அருமையான ப்ரீமியம் லொக்கேஷனில் இருக்கிற இடம். மெயின் ரோட்ல இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துக்கிட்டு ஒரு டுவெண்ட்டி மீட்டர்ஸ்லேயே நம்ம வந்துடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஃபியூச்சரில் வந்துக்கிட்டு மெட்ராஸில் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்துட்டு மெட்ரோ வந்துக்கிட்டு ஒரு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ண போகுது. நம்ம சிட்டியில் எங்கே இருந்தாலும் சரி, அழுங்காமல் குலுங்காமல் நீட்டாக வந்துட்டு வீட்டுக்கு சேர்றோம்னா மெட்ரோ தான் எல்லாரும் விரும்புவாங்க. ஸோ வந்து மெட்ரோ ஸ்டேஷன் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இன்னொன்று வந்துக்கிட்டு அன்றாட வாழ்க்கை தேவைகள், அதாவது ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸு, மார்க்கெட்டு, இது எல்லாமே வந்துக்கிட்டு இதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறதால வந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கு வந்துக்கிட்டு எல்லாம் வாங்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நம்ம வெளியே இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு பட்ஜெட்டு நாற்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் இவங்க வந்து கோட் பண்ணுறாங்க. இந்த நாற்பது லட்சம் வந்துட்டு இப்போ இங்கே இருக்கிற லேண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா வந்துட்டு பன்னெண்டு, பதிமூணு, பதினஞ்சுன்னு சொல்லியிருக்கு. கேகேஆர் கார்டன்லலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு பதினஞ்சு பதினாலு ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட்டு தொட்டிடுச்சு. ஸோ முந்நூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டு இது வந்துட்டு UDS கொடுக்குறாங்க. அந்த முப்பது முந்நூற்றி முப்பது யூடிஎஸ்ஏ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு லேண்டு காஸ்ட்லேயே வந்துட்டு APPARTMENT கிடச்சிடுது. ஸோ வந்துக்கிட்டு ஒரு நாற்பது லட்சம் ரூபாயில் ஒரு டூ பிஹெச்கே ஒரு சிறந்த இடத்துல கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கிறவங்களுக்கு வந்துக்கிட்டு இது ஒரு சிறிய பெரிய ஒரு வரப்பிரசாதம். மொத்தம் ஏரியா வந்து ஐநூற்றம்பது சதுரடி பில்டப் ஏரியா, அதில் முந்நூற்றி முப்பது வந்துக்கிட்டு UDS டூ பிஹெச்கே. சிறப்பான சிறப்பான இடம் மக்களை, மிஸ் பண்ணாதீங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? நன்றி.